சூரியன் ஆகமி கிரகமாக வந்தால் பிரதோஷம் தோறும் சிவபெருமானை வழிபட்டு வர வேண்டும். ஞாயிறு தோறும் அருகிலுள்ள காவல் தெய்வத்தை வணங்கி வர வேண்டும். ஞாயிறு தோறும் சூரியன் ஓரையில் தலைக்கு குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட்டு வருவது சிறப்பு. மேலும் மாதந்தோறும் வரும் சூரியனின் நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் சிவன் கோவில் அல்லது காவல் தெய்வமான கருப்பண்ண சுவாமி கோவிலுக்கு சென்று வருவது நன்மையை தரும். நான் இதுவரை கூறிய அனைத்து வழிபாட்டின் போதும் சுவாமிக்கு செந்தாமரை மலர் சாற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. செந்தாமரை கிடைக்கவில்லை என்றால் சிவப்பு நிற மலர்கள் உகந்தது. மேலும் கோதுமையால் செய்த உணவை நெய்வேத்தியமாக படைத்து வணங்கினால் கூடுதல் சிறப்பு. சூரியன் உங்களின் ஆகமி கிரகம் என்றால் மேற்கண்ட அனைத்தையும் செய்து வர உங்கள் வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை கண்கூடாக காண முடியும்.